அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை 2 பூண்டை வச்சுக்கிட்டு பண்ண போகிறோம். ஒரே ஒரு ஊசி இருந்தால் கூட போதும், உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இது. இந்த வசிய முறையை பயன்படுத்தினாக்கா இம்மிடியட் பலன், உடனடி ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ரொம்ப சிம்பிளான மெத்தட், நல்ல ரிசல்ட் தரக்கூடிய மெத்தட், பழமையான மெத்தட். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருள் இரண்டே இரண்டு பூண்டு. அந்த பூண்டோட தோலை உரிச்சிருங்க. ஒரு ஊசி வேணும். அது தையல் ஊசியாக இருந்தாலும் சரி, குண்டு ஊசியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நீளமான ஊசியாக இருக்கணும். குண்டு ஊசியில் கூட நீளமான ஊசிகள்லாம் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ஊசியை தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 2 இன்ச்சுக்கு, இல்லைனாக்கா நீங்கள் மெல்லிய ஆணியை கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா பூண்டு உடஞ்சிடக்கூடாது சொருகும் போது, நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை அந்த மாதிரி. நீங்கள் முதல்ல என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, 2 பூண்டை தோலை உரித்து வச்சுக்கோங்க. ஆணியை அல்லது ஊசி அல்லது குண்டூசி ஏதாவது ஒன்று, நீங்கள் இந்த மூணில் எது பயன்படுத்துகிறீங்களோ அது வலது கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை 7 வாட்டியும் உங்களுடைய பேரை 7 வாட்டியும் சொல்லி அந்த ஆணியோ குண்டூசி மேலேயோ ஊதி விட்டுருங்க. ஊதி விட்டுட்டு பூண்டுக்குள்ளே சொருங்க. ஒரு பூண்டுக்குள்ளே சொருகுங்க. இன்னொரு பூண்டை கையில் எடுங்க. மறுபடியும் உங்கள் பேரை 7 வாட்டியும் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை 7 வாட்டியும் சொல்லி அந்த ஆணியை அப்படியே இன்னொரு பூண்டுக்குள்ளே சொருகி விடணும். ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆணியோட அல்லது ஊசியோட நடுபாகத்தில் வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம் இந்த பதிவில் கடைசியில் வரும். இந்த மந்திரத்தை நீங்கள் 7 முறை சொன்னாலே போதும். அதுக்கு மேலே கூட சொல்லலாம், நீங்கள் 100 முறை கூட சொல்லலாம். ஆனால் குறைந்தபட்சம் 7 முறை சொல்லி இதை நீங்கள் எங்கேயாவது புதைச்சிடணும். இதற்குரிய நாள் எதுவும் கிடையாது, நேரம் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சாப்பாடில் கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதற்கு உண்டான மந்திரம் யா பதுது இப்போ ஸ்க்ரீனில் வரும். இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லுங்கள், பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இது ஒரே நாளில் 2-3 பேருக்காகவும் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.